Hello viewers, welcome to Deepak TNPSC Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க எந்த ஒரு ஸ்டூடெண்ட் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கவர்மெண்ட்லேருந்து அண்டு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாகவே அமையும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை 17 டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4 எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக குரூப் 4ஓட எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் அண்டு ரிசல்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இப்போ போய்க்கு இருக்குது. அரௌண்டு இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகுது. இப்போ என்ன மதுரை ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டிருக்குன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட விஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அந்த போஸ்ட்டை நேரடியாக நீங்கள் நிரப்பக்கூடாதுன்னு ஒரு தடைக்கால உத்தரவு போட்டிருக்கு. இது எதுக்காண்டி போட்டிருக்கு, என்ன ரீசன்னு நம்ம இப்போ தெளிவாகவே பார்ப்போம். விஓ போஸ்ட்டு ஒரு கிராம நிர்வாக அலுவலர், அந்த கிராமத்துக்கே அவர் தான் தலைமை பண்பு உள்ள ஒரு அதிகாரின்னு சொல்லலாம். பெர்த்துலேருந்து எந்த இட பங்கீட்டாக இருந்தாலுமே, எந்த ஒரு கிராமத்தில் நடக்கிற நிகழ்வாக இருந்தாலுமே அவரோட அனுமதி, அவரோட கண் பார்வை இல்லாமல் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. இருப்பினும் அந்த போஸ்டிங்கை நேரடியாக நிரப்பக்கூடாதுன்னு ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. ஏன் அந்த போஸ்டிங்கை நேரடியாக நிரப்பக்கூடாதுன்னு என்ன உத்தரவுனா, ஏற்கனவே கிராம உதவியாளராக இருப்பாங்க. கிராம உதவியாளராக இருக்கிறவங்க அடுத்த போஸ்ட்டாக அவங்க ப்ரொமோஷன் ஆகி போகிறது கிராம நிர்வாக அலுவலராக போவாங்க. அந்த மாதிரி ப்ரொமோஷன் பேசிக்ஸில் நீங்கள் போகணும்னு ஒரு சின்ன ஒரு மெமோ மாதிரி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி போகுமுமே கடைநிலையில் உள்ள ஊழியருமே ஒரு ஆஃபீஸர் ஆகலாம்னு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்போனா இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு படிக்கலாம்னு ஒரு நல்ல ஒரு ஆஸ்பிரண்ட் நினைப்பாங்க, அடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ குரூப் 4 204 208 வேகன்சி இருக்குது. அது டேரெக்டாக போகிறனால அந்த கிராம உதவியாளர் இருக்காங்க, கடைசி ஒரு கிராம உதவியாளராகவே இருப்பாங்க. நெக்ஸ்ட் லெவல் போக முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் இப்போ நடக்கிறதுனால அவங்க ப்ரொமோஷன் பேசிக்ஸில் போகட்டும், நீங்கள் டேரெக்டாக எந்த ஒரு ரெக்யூமெண்ட்டுமே விஓவுக்கு போட வேணாமல் இப்போ தடைக்கால உத்தரவு தான் போட்டிருக்காங்க. இது வந்து முழுமையாக ரத்து பண்ணலை, குரூப் 4ஓட விஓ போஸ்டிங்கை மொத்தமாக ரத்து பண்ணலை. இது தடைக்காலம் போட்டிருக்கனால நம்மளை கவுன்சிலிங்குமே கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா இது ஃபுல்லாமே ரிவோவ் பண்ணிவிட்டு அடுத்து விஓவை டேரெக்டாக எடுக்கிறதுக்கு உண்டான டிஎன்பிஎஸ்சிக்கு உண்டான அந்த மெமோ போகும். நெக்ஸ்ட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுப்பாங்க, விளக்கம் கொடுப்பாங்க, கோர்ட்டுக்கு விளக்கம் கொடுப்பாங்க டிஎன்பிஎஸ்சி மூலியமாக. அந்த விளக்கத்துக்கு உண்டான மதில் விளக்கம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் நடக்கும். இந்த மாதிரி நடக்கனால நம்மளுக்கு கவுன்சிலிங்குமே கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நடக்கும். அடுத்து எலெக்ஷன் வேறு வருது. மார்ச் மாதத்துக்குள்ளே கவுன்சிலிங் முடித்தா தான் எலெக்ஷன். ஏப்ரல் மாதம் எலெக்ஷனால் ஏப்ரலுக்கு அப்புறம் அந்த கவுன்சிலிங் நடக்காது, மார்ச்சுக்குள்ளே நடத்தி முடிக்க உண்டான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால டிஎன்பிஎஸ்சி இப்போ பாஸ் பண்ணவங்களும் சரி, அடுத்து அப்கமிங் படிக்கிறவங்களும் சரி, தைரியமாக படிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்ற அந்த கேள்விக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா 2026லுமே 26லுமே நோட்டிஃபிகேஷன் வருது. அதுக்குமே நோட்டிஃபிகேஷன் ஃபில் பண்ணணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி இப்போ ஏற்கனவே ஒரு 4000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. 4000 வேகன்சி இப்போ இருக்குல்ல, அந்த வேகன்சிலே கவுன்சிலிங்கை நடத்தலாம், இல்லை இன்க்ரீஸ் பண்ணி போகலாம். எது இருந்தால் டிஎன்பிஎஸ்சி முடிவு எடுக்கிறது தான். இதை பற்றி ஃபுல் வீடியோ உங்களுக்கு, வேகன்சி இன்க்ரீஸ் பற்றி ஃபுல் வீடியோ உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான ரிசர்ச் பண்ணி ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். Thank you, bye.